எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக நலமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். அதே சமயம் சில பலன்களை போட்டு கொண்டிருக்கோம். ஏன்னா ராசி பலன் போட போட நீங்கள் அதை பார்த்துட்டு சில பரிகாரங்களை செய்ய செய்ய கண்டிப்பாக நமக்கு வர்ற பிரச்சனைகள் குறையும். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கிடைக்காது, பிரச்சனைகள் குறையும். இல்லைன்னா அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவானின் பெயர்ச்சின்னு சொல்கிறத விட நகர்வுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பெயர்ச்சி அப்படின்னா சூரிய பகவான் பெயரவே இல்லை. ஏன்னா சூரிய பகவான் அங்கேயே தான் இருக்கார். புரியுதா? பூமி தான் தன்னைத்தானே சுழலும் போது இந்த சூரிய பகவான் அப்படியே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ இந்த சூரிய பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார். பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் வந்து தனுசு ராசிக்கு வந்துடுறார். தனுசு ராசிக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நாட்கள் அங்கே இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறார். அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். ஏன்னா மார்கழி தனுசு ராசி ஏன் அப்படின்னா இந்த தட்சிணாயனம் முடிய போகிறது. அடுத்தது மகரத்தில் வரும்போது இந்த சூரிய பகவான் உத்தராயணம் ஆயிடுவார். உத்தராயண காலத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதனால் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மாதம் மார்கழி. மார்கழினாலே அற்புதமான ஒரு மாதம். தனுர் மாதம் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆண்டாள் அவதரித்தது, ஆண்டாள் திருப்பாவை கொடுத்தது எல்லாமே வந்து அற்புதமான மாதத்தில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுவும் யார்? குருவோட இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அற்புதமான, ஏன்னா எல்லாரும் அவங்க எல்லாம் ஒரே அணி. குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன் எல்லாம் ஒரே அணி. அதனால் இந்த குருவோட இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணுறது அந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் அற்புதமான நாட்கள், அருமையான நாட்கள். இந்த இருபத்தி ஒன்பது நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி நகர்வு. இதுவரைக்கும் இந்த சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி எங்கே இருந்தார் அப்படின்னா பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துல இருந்தார். ஐந்தாம் இடத்துல இருந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். சில சந்தோஷத்தையும் கொடுத்தார். குழந்தைகளின் மூலம் சில சந்தோஷம், சில பிரச்சனைகள், இப்படி மாறி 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 வந்தது. சரி, ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அப்படின்னா சில நேரங்களில் அதுலேயும் ஒரு சில தடைகள், தாமதங்கள்.
ஏதாவது ஒரு குலதெய்வ பிரார்த்தனையை நிகழ்த்தலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள். சரி, தாய் தாய் வழி உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து போகலாம் அப்படின்னா அவங்க மூலமாகவும் சில குழப்பங்கள். சரி, உத்தியோகத்தில் சில குழப்பங்கள், எதிர்பார்த்த ஒரு உயர்வுகள் கிடைக்கல, இடமாற்றம் கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல, அனுசரித்து அனுசரித்து அப்படியே வெளியில் வந்துட்டீங்க. தொழில் வியாபாரத்தையும் அப்படியே கவனமாக இருந்துட்டீங்க. முக்கியமாக உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பரவாயில்ல, ஏறிட்டீங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் தைரியம் வந்துடுச்சு உங்களுக்கு. என்ன உடம்பு நம்ம பார்த்துக்கலாம் போ, பெரிய பிரச்சனை கிடையாது, இதுக்கெல்லாம் நம்ம போய் இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கு. கொஞ்சம் அப்படியே வெளியில் வந்துட்டீங்க, மனசில் சந்தோஷம் இருக்குது. எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு இப்போ அற்புதமாக நிறைவேறி இருக்குது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார். அற்புதமான இடம், ரொம்ப அற்புதம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மாத்திருக்காரகன், சூரிய பகவான் பித்ருக்காரகன். அவர் அம்மானா இவர் அப்பா. ஆக இந்த பித்ருக்காரகன் சூரிய பகவான் பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு வரும்போது உங்களோட தைரியம் அதிகமாகும், பிரச்சனைகள் குறையும், உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகும், அடி தூள் கலப்ப போறீங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக சித்திக்கும், முயற்சிகள் வெற்றி அடையும். புதுசாக உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் அருமையாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு இன்டர்வியூ போங்க, கண்டிப்பாக சக்ஸஸ். அதேமாரி வீடு மனை வாகனம் வாங்கணும் ஏதானுன்னா தைரியமாக நீங்கள் முடிவெடுக்கலாம். அந்த முடிவுலாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் உங்களோட உயர்வுகள் அருமையாக கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு இது கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷனுக்கு வருவீங்க. ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான சூழ்நிலை இருக்கும். இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா, புதிய முதலீடை போட்டு இறங்கலாமான்னு தாராளமாக இறங்குவோம், நல்லபடியாக வரும். கடுமையாக உழைங்க, அதுக்குண்டான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் அற்புதம். ருணம்னா கடன், கடன் குறையும் கண்டிப்பாக. கடன் குறையும்னா எப்படி குறையும்? நீங்கள் கடுமையாக உழைப்பீங்க, அதுக்குண்டான ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருமானத்தை வச்சு இந்த கடனை அடைப்பீங்க. கடனை அடைச்சோடனே உங்களுக்கு ஒரு மனசில் நிம்மதி இருக்கும், குதூகலம் இருக்கும். அடுத்தபடியாக தனவரவு அருமையாக கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு தருணங்கள் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தினர் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது எழுதி வச்சுக்கோங்க, அற்புதமாக இருக்கும். இது வரைக்கும் இருந்த மருத்துவ செலவுகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். மனசில் ஒரு தைரியம் இருக்கும். எந்த ஒரு வேலையும் அற்புதமாக செய்யறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசு ஆரோக்கியமாக இருந்தாலே உடல் ஆரோக்கியமாக தான் இருக்கும். இப்போ மனசு ஆரோக்கியமாக இருக்குது உங்களுக்கு, உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க.
அதாவது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, வயதில் இளையவர்களாக இருந்தாலும் சரி, யாரும் உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலையப்பட வேணாம். நல்லா இருக்கும், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லியே இருங்க, கண்டிப்பாக நல்லது தான். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறதுனால நல்லது தான் நடக்கும். அடுத்தபடியாக இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியான சூரிய பகவான் பகை ருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்கு வந்து உங்களை ஒரு உயர்வான நிலைமைக்கு கண்டிப்பாக கொண்டு வருவார். ராகுக்கு எதுவும் இப்போ சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. பத்தாம் இடத்துல குரு பகவான், அவர் உங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுப்பார். சிறப்புகளை கொடுக்கறதுக்காகத்தான். நீ நல்லா செஞ்ச அப்படின்னா சிறப்பு கண்டிப்பாக கிடைக்கும். சாதாரண ஒரு உத்தியோகத்தில் நீங்கள் கடுமையாக போராடினீங்க அப்படின்னாலே அந்த உயர்வுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மேலதிகாரிகள்லாம் உங்களுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்துலையும் கவனமாக இருந்தீங்கனாலே ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் அற்புதமான ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.